Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி பிறந்த நாள் விழா கோவையில் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. கோவையில் வ.உ.சியின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் வ.உ.சியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. மேலும் அவரின் தியாகங்களையும் சுதந்திர போராட்ட பங்களிப்பையும் நினைவு கூறும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சியின் 154வது பிறந்தநாள் விழா வ.உ.சி மைதானத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மேயர் ரங்கநாயகி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் கோவை மத்திய சிறைச்சாலை முகப்பில் வ.உ.சி சிதம்பரனார் இழுத்த செக்குக்கு அருகில் அவரின் திருவுருவ படத்திற்கு பல்வேறு கட்சிகள், அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த உலகமெங்கும் அனைத்து பொதுமக்களும் பார்த்து வியப்படையக்கூடிய ஒரு நல்ல மா மனிதர் தான் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள். வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள் அவருடைய சிறப்பை கூறுவதற்கு ஒரு மணி நேரமோ ஒரு நாளோ போதாது. ஏழேழு தலைமுறைகளும் பேசக்கூடிய ஒரு மகத்தான ஒரு தலைவர் தான் வ.உ. சிதம்பரநாதன் ஐயா பிள்ளை.